தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைத்து மூன்று ஆண்டுகள் முடிவடைந்து நான்காவது ஆண்டை நோக்கி செல்கிறது. இந்த நிலையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களால் மக்களிடம் திமுகவின் செல்வாக்கு அதிகரித்து உள்ளது. இந்நிலையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, முதலமைச்சரின் வெளிநாடு பயணம் என தொடர் நிகழ்வுகள் மூலம் பல ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் MK.STALIN முயற்சி செய்துள்ளார். இந்த நிலையில் முதலமைச்சர் MK.STALIN வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா செல்லவுள்ளார். பதினேழு நாட்கள் பயணமாக இந்த பயணம் அமைய உள்ளது. தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் இந்த பயணம் அமைய உள்ளது. முக்கிய தொழிலதிபர்களை சந்திக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் அமெரிக்கா செல்லும் முன்பாக தமிழக அமைச்சரவையில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் இருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மூன்று ஆண்டில் அமைச்சர் நாசர் மட்டுமே பதவி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் புதிய அமைச்சராக உதயநிதி மற்றும் டி ஆர் பி ராஜா இடம்பெற்றார்கள். ஒரு சில அமைச்சர்களின் இலாகாக்கள் மாற்றி அமைக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது துணை முதலமைச்சராக உதயநிதியும் நியமிக்கப்பட்டுள்ளார். இதேபோல திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி, திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் செழியன், சேலம் மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் உள்ளிட்டவர்களுக்கு வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் தற்போதைய தமிழக அமைச்சரவையில் உள்ள பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், கதர்துறை அமைச்சர் காந்தி ஆகியோர் நீக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான அறிவிப்பு இன்று மதியம் ஆளுநர் மாளிகையிலிருந்து வெளியிடப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. நாளைய தினம் பதவியேற்பு நடைபெற இருப்பதாகவும் அதற்கான பணிகள் தொடங்கியுள்ளதாக தலைமைச் செயலக வட்டாரம் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.